எங்கே அவங்க ஜெயிக்கணும்னு நினைச்சாங்களோ, எங்கே ராமர் கோயில் கட்டி வின் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அந்த இடத்துல அவங்களுக்கு பலத்த அடி. இப்போ வந்து அந்த ஒடிசாவில் நடந்த கூட விஷயம் கூட பார்த்தீங்கன்னாக்கா எதை காட்டுதுனாக்கா, ஒரு தமிழனை அவங்க மேற்கோள் காட்டி அவன் ஆட்சிக்கு வந்துருவான்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணி தான் அதை ஜெயிச்சிருக்காங்க. இல்லைன்னா அதுவும் வந்திருக்காது. வாரணாசிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் 3 ரவுண்டில் வந்து தோக்கிற மாதிரி தான் இருந்தார் அவர். அப்படிப்பட்டவர் எப்படி தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியும்? ஃபர்ஸ்ட் பட்டநாம வாங்கிட்டாங்க, பட்டநாம வாங்கிட்டாங்க. இனிமேல் நம்ப மாட்டாங்க மக்கள் எதையுமே. முதல்ல இந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்னு ஒன்று வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா பிஜேபி. அது இங்கே செல்லுபடி ஆகாது. இங்கே எல்லா மதத்துக்காரங்களும் அண்ணன் தம்பிகளாக பழகிட்டு இருக்கோம். மத துவேஷங்கள் இங்கே எடுபடவே எடுபடாது. இப்போ காங்கிரஸ் வந்து ஒருவேளை ஆட்சி அமைச்சிருந்தா அவங்க தயவோடு இது ரொம்ப நாள் நீடிக்காது. அவங்க பின்புறமா வந்து குத்த தான் செய்வாங்க. இப்போ இவங்களை ஃபர்ஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆட்டம் போடுறது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஜனநாயகத்தினால் எல்லாமே முடியும்னு காட்டுது. ஏன்னா இன்னொரு 40 சீட்டு இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அவங்க என்ன வேணா பண்ணலாம், எந்த மசோதா வேணா நிறைவேற்றி வைக்கலாம். ஆனால் இப்போ அது முடியாது அவங்களால. உங்க கட்சியில் இருக்கிற சின்ன சின்ன கட்சிங்களே ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தன்னலமற்ற தலைவர்னு இருக்கிறாருனாக்கா பதவி ஆசை இல்லாமல் அது அவர் தான். ஏன்னா இதுவரையும் அவர் வாய் திறந்து சொல்ல தான் தான் பிரதமர். அப்படி ஒருவேளை அவர் வரதா இருந்தால் சிறப்பு தான். மனிதநேயத்தை வழங்க, சக மனிதனை மனிதனாக பாருங்க. உயர்வு தாழ்வு கிடையாது, ஜாதி மத வேற்றுமை கிடையாது.